நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து அடுத்த மாதம் வந்து ஒன்றாந்தேதி ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து மாடு விடும் திருவிழா வந்து நடக்குது. ஒரு லட்ச ரூபாய் ப்ரைஸு. இது வந்து எங்கே வந்து நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா பச்சிகானப்பள்ளி, குந்தாரப்பள்ளி பக்கம். குந்தாரப்பள்ளி அடுத்த ஸ்டாப் தான் வந்து பச்சிகானப்பள்ளி. அங்கே தான் வந்து இந்த பண்டிகை வந்து நடக்குது. ஸோ நீங்கள் வந்து குந்தாரப்பள்ளி வந்துட்டு அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்து போனீங்கன்னா பச்சிகானப்பள்ளி ரோட்லேருந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரு வந்து தெரியும். ஸோ ரோட்டு ஓரமாக தான் வந்து இருக்குது தெருவு. ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தெருவு வர மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து காலையிலே வந்துருங்க. ஒரு லட்ச ரூபாய் ப்ரைஸு, ஃபஸ்ட்டு ப்ரைஸு. இப்போ வந்து நம்ம வந்து குந்தாரப்பள்ளி கிட்ட தான் வந்து போயிட்டு இருக்கோம். அடுத்த ஸ்டாப் வந்து போனால் உங்களுக்கு வந்து ரோட்லேயே வந்து பச்சிகானப்பள்ளி போர்டு வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து அங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெருவு வந்து தெரியும். ஸோ ஊருக்குள்ளே தான் வந்து தெருவு வந்து வச்சுருக்காங்க. ஸோ மண்ணை வந்து கொட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்பொழுதைக்கு வந்து தார் ரோடாக தான் வந்து இருக்குது. உள்ளே உங்களுக்கு வந்து போய் காட்டுறேன் தெரு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து ரோடு வந்து ரைட் சைடில் வந்து கட்டாகுது பாருங்கள். அந்த வழியாக தான் நம்ம வந்து போகணும். ஸோ இந்த ரைட் சைடில் இருக்க ரோடு அங்கே வந்து போனீங்கன்னா இதுதான் வந்து தெருவு. ஸோ அங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் வந்து நடந்து போனாலே உங்களுக்கு வந்து தெரு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து என்ட்ரன்ஸ் அடிமந்தை. ஸோ இங் இங்கேருந்து வந்து லைன் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ தான் வந்து குச்சிங்கெல்லாம் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து ரெண்டு நாள் வந்து இருக்குது. அதுக்குள்ளே வந்து முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இப்போயே வந்து முக்கால்வாசி வேலை வந்து முடிஞ்சிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து இங்கேருந்து வந்து மாடு வந்து நிப்பாட்டி அப்படியே வந்து கொண்டு போகிற மாதிரி வந்து இருக்கும். அப்படியே வந்து உங்கள் உங்களுக்கு வந்து உள்ளே வந்து போய் காட்டுறேன். ஸோ மண் வந்து கொட்டுறாங்களா என்னன்னு தெரியலை. தெரு நல்லா தான் இருக்குது. ஸோ தாரோட தான் இருக்குது. அப்படியே உங்களுக்கு வந்து காட்டுறேன். நம்ம வந்து இதில் தான் வந்து லைனில் வந்து நின்றுட்டு வந்து போகணும். ஸோ உள்ளே இருந்தால் நமக்கு வந்து டைமிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது அங்கேருந்து. ஸோ வர்ற மாதிரி இருந்தால் வாங்க. வியாழக்கிழமை நாம் வந்து இங்கே வந்து பார்த்திங்களா நெட்வொர்க் இருந்தால் லைவ் வந்து போடுவோம். அப்படியெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ஸோ நம்ம யூடியூப்லேயே ஃபேஸ்புக் ரெண்டுத்துலையுமே வந்து போடுவோம். இங்கேருந்து தான் மாடு வீடு இடக்கூடிய வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கேருந்து ஸ்டார்டிங்கு எண்டிங் வந்து அந்த சைடு வந்து இருக்குது. குணமந்தையும் உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ குணமந்தில் நல்லா ஃப்ரீயாக வந்து இருக்குது மாடு வந்து போ போகிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து மாடு வந்து ரன்னிங் வந்து போகக்கூடிய இடம். ஸோ தார் ரோட், இதுக்கு மேலே மண்ணு கொட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே தான் வந்து விடுவாங்க. இதை தான் வந்து குணமந்து. ஸோ இந்த இடத்துல வந்து மாடு வந்து வெளியே போகிறது இடம். ஸோ அப்படியே வந்து ஊருக்குள்ளேயும் வந்து போகுது. இந்த இடத்துல நீங்கள் வந்து கட் பண்ணி போகிற மாதிரி நீங்கள் வந்து போகலாம். ஸோ இதுதான் வந்து குணமந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து ஃப்ரீயாக இருக்கும் வந்து வெளியே வந்து பார்த்திங்களா குணமந்து. ஸோ இதுதான் வந்து பச்சிகானப்பள்ளி தெருவு. ஸோ இன்னும் வந்து மரம் வந்து கட்டிகிட்டே இருக்காங்க. இன்னும் வந்து வேலை வந்து முடியல.